வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. ஈரோடு மலை மாவட்டம் வெள்ளிமலையில் கொங்குநாடு கலைக்குழு சார்பாக நடைபெற்ற vallikumai அரங்கேற்ற விழா நிகழ்ச்சியில் KMDK பொதுச் செயலாளர் திரு ER ereswaran MLA அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். உடன் மாநில இளைஞரணி துணை செயலாளர் துரைராஜா, ஈரோடு மலை மாவட்ட செயலாளர் லோகநாதன், வடக்கு மாவட்ட செயலாளர் ஸ்ரீகுமார் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள் மற்றும் மகளிர் அணி பொறுப்பாளர்கள் இருந்தனர். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கோவிலில் ER ereswaran MLA அவர்கள் அருங்காவலர் குழு தலைவர் தங்கமுத்து உள்ளிட்ட உறுப்பினர்கள் உடன் சுவாமி தரிசனம் செய்தார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்துடன் ஒப்புகை சீட்டை 100% சரிபார்க்க உத்தரவிடக் கோரி தொடரப்பட்ட பொதுநல வழக்கில் தீர்ப்பு தள்ளிவைப்பு. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை ஹேக் செய்ய முடியும் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணை நடத்த முடியாது என உச்சநீதிமன்றம் கருத்து. ஜம்மு காஷ்மீரில் ராணுவத்தை வாபஸ் பெற உள்ளதாக உள்துறை அமைச்சர் அமித் ஷா கூறிய நிலையில் காவல்துறையினருக்கு பயிற்சி அளிக்கும் இந்திய ராணுவம். தீவிரவாதிகள் ஊடுருவலை முறியடிப்பது குறித்து பெண் அதிகாரிகளுக்கும் காப்ஸ் போர் பள்ளியில் பயிற்சி. நாட்டில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவான நகரங்களில் அனந்தபூர் ஆந்திரா 110 டிகிரி ஃபாரன்ஹீட்டும், ஈரோடு மற்றும் ஒடிஷா 109 டிகிரி ஃபாரன்ஹீட்டும், சேலம் 108 டிகிரி ஃபாரன்ஹீட்டும் பதிவாகி முதல் 3 இடங்களை பிடித்துள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். ஈரானுடன் வர்த்தக உறவு வைத்துக் கொள்ளும் நாடுகளுக்கு பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என அமெரிக்கா எச்சரிக்கை. பாகிஸ்தான் சென்ற ஈரான் அதிபர் ராய்சி 8 புதிய வர்த்தக ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்ட நிலையில் வெள்ளை மாளிகை அறிவிப்பு. பொள்ளாச்சி மாவட்டம் பொள்ளாச்சி தெற்கு ஒன்றியம் மேற்கு பகுதி கள்ளிப்பாளையம் புதூர் கிளையில் காராள வம்சம் கலைச்சங்கம் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் உச்சி மாகாளியம்மன் கொங்குநாடு கலைக்குழுவின் vallikumai அரங்கேற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக மாநில துணை பொதுச் செயலாளர் பொள்ளாச்சி கே நித்யானந்தன் அவர்கள், மாநில விவசாய அணி செயலாளர் பேராசிரியர் கோபால்சாமி, மாநில தொழில்நுட்ப அணி செயலாளர் பாலாஜி அருண்குமார், மாவட்ட தலைவர் தேவ் ஆனந்த் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காசா மருத்துவமனையில் கைப்பற்றப்பட்ட உடல்களை குவியலாக புதைத்ததாக பாலஸ்தீனம் கூறிய புகாருக்கு இஸ்ரேல் ராணுவம் திட்டவட்ட மறுப்பு. பிணை கைதிகளை கண்டறியும் சோதனையில் மட்டுமே ஈடுபட்டதாகவும் பாலஸ்தீனர்களின் உடல்களை திருப்பி ஒப்படைத்துவிட்டதாகவும் விளக்கம். குழந்தைகளுக்கு நைட்ரஜன் கலந்த எந்த உணவுப் பொருட்களையும் வழங்கக்கூடாது என்றும், உணவு விடுதிகளிலும் நைட்ரஜன் ஐஸ் கலந்த உணவுகளை விற்கக்கூடாது என்றும், ட்ரை ஐஸ் உணவை பயன்படுத்தினால் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 10 லட்சம் அபராதம் எனவும், ட்ரை ஐஸை உட்கொள்வதால் குழந்தைகளுக்கு கண் பார்வை, பேச்சு பறிபோகும் ஆபத்து இருப்பதாகவும், உயிரிழப்புகள் நேரலாம் எனவும் உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை.
தென் தமிழக மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஓரிரு இடங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.